ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. S Karthigai Deepam upcoming hint பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் இருக்க ஒரு குழப்பம். நேற்றுக்கு வந்து ஒரு காமன் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மேரேஜ் எபிசோட் வருது இல்லையா, அதுக்கான ஒரு special promo special promo release ஆகிருந்துச்சு. அதில் நம்ம ரேவதி வந்து கார்த்தியை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு எங்கள் அம்மா வேணா நீ ஏமாற்றி என்னை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி கார்த்தியை வந்து மனசுக்குள்ளேயே அவங்க நினச்சிக்கிற மாதிரி ஒரு சீன் இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு ஏன் இப்படி ஒரு சீன் இருக்குது, ஏன்னா யார் வந்து கார்த்தியை தப்பாக பேசினாலுமே விட்டு கொடுக்காம ரேவதி வந்து பேசுவாங்க. எப்போவுமே கார்த்தி மேலே ஒரு தனி நம்பிக்கை இருக்கும். எப்போவுமே சந்திரா வந்து ஏதாவது சொன்னாலும் யார் எது சொன்னாலும் கார்த்தியை விட்டு கொடுக்காம பேசுகிற ஒரு கேரக்டர் தான் ரேவதியை இவ்வளோ நாள் காமிச்சாங்க. பட் சடனாக எப்படி கல்யாணம் ஆகும்போது இப்படி மாறினாங்க, இவங்களோட கேரக்டர் ஏன் எப்படி சேஞ்ச் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் எல்லாருக்குமே இருந்துச்சு. பட் அந்த மணமேடை ஏறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாயா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தப்பாக வந்து டிரைவரை பற்றி, ஐ மீன் கார்த்தியை பற்றி பேசுவாங்க. அதாவது அவங்க மகேஷ்க்கும் மாயாவுக்கும் தப்பான தொடர்பு இருக்க மாதிரியும் அதை வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக கார்த்தி பிளான் பண்ணியிருக்காரு. ஸோ அவங்க அம்மா வந்து எப்படி வேணாலும் டெசிஷனை சேஞ்ச் பண்ணிப்பாங்க, கார்த்தி வந்து ஒரு மோசமான ஆளுன்ற மாதிரி அவங்க போர்ட்ரே பண்ணியிருக்காங்க ரேவதி கிட்ட. பட் இருந்தாலும் ரேவதி வந்து அதை பெருசாக எடுத்துக்கல. பட் நாளைக்கு எபிசோடோடைய ப்ரிவியூ பார்க்கும்போது இந்த குழப்பத்துக்கு ஒரு பதில் கிடைச்சிருக்கு. எஸ், கார்த்தி வந்து மாயா அண்ட் மகேஷோடைய ரிலேஷன்ஷிப் பற்றி எவ்வளோ அவங்க தப்பானவங்க அப்படின்றத சாமுண்டீஸ்வரி கிட்ட ஒரு ரூம்ல சொல்றாங்க. இந்த எல்லா விஷயத்தையும் ஜன்னல் வழியா இருந்து நம்ம ரேவதி கேட்டுடுறாங்க. இதெல்லாம் ஒரு சைடு இருந்தாலும் எனக்கு என்ன டவுட்னா, அவ்வளோ பரபரப்பாக டைம் இல்லைன்னு சொல்லிட்டு தாலி கட்டுற வரைக்கும் போயிட்டு சாமுண்டீஸ்வரி வந்ததுக்கப்புறம் இவ்வளோ ஸ்லோவாக ஒரு கான்வர்சேஷன் போகுது. அங்கே மணமேடையிலேருந்து ரேவதி எந்திரிச்சு வந்து இவ்வளோ கான்வர்சேஷனும் அவங்க கேட்குற மாதிரி எப்படி அந்த சீன்லாம் மேக் பண்ணியிருக்காங்கன்றதை வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். பட் கார்த்தி சொல்றதை சாமுண்டீஸ்வரி நம்பாத மாதிரி தான் காமிச்சிக்கிறாங்க. ஏன்னா சாமுண்டீஸ்வரிக்கு எல்லா உண்மையும் தெரியும். ஆனால் கார்த்தி சொல்லும் போதுமே இந்த மாதிரி ஊரில் எல்லாரும் பேசுறாங்க, ஸோ அதை நீயுமே நம்பாத, பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிடுறாங்க. பட் ரேவதி இதெல்லாம் வந்து பார்த்து கார்த்தியை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ இது வரைக்கும் தான் ப்ரிவியூவில் இருக்கு. அண்ட் அப்கமிங் ஹிண்ட் வந்து டிவியில் டிஸ்பிளே ஆகிடுச்சு. என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் தான் என் மாப்பிள்ளை அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க. இதனால அதிரடியான திருப்பம் வந்து கார்த்திகை தீபத்துல வர இருக்குன்னு சொல்லி ஒன்ஸ் அகைன் மணமேடையில க ரேவதியும் மகேஷும் உட்காடுறாங்க. அந்த இடத்துல போயிட்டு தான் சாமுண்டீஸ்வரி அவங்க டெசிஷனை வந்து ரிலீஸ் பண்றாங்க, அதாவது ரிவீல் பண்றாங்க கார்த்தி தான் என் மாப்பிள்ளைன்னு. பட் இந்த விஷயம் அவங்க ஃபர்ஸ்டே எடுத்த டெசிஷன், இதெல்லாம் ரேவதிக்கு தெரியாது. ஆனா கார்த்தி போயிட்டு ரூம்ல சாமுண்டீஸ்வரி கிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் சாமுண்டீஸ்வரி இப்படி ஒரு டெசிஷனை எடுத்திருக்காங்க. தப்பா வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க மகேஷும் மாயாவையும் நினைச்சுக்கிட்டு ரேவதி அப்படி வந்து கார்த்தி மேல ஒரு தப்பான முடிவுக்கு, ஒரு தப்பான பர்சன் அப்படின்ற மாதிரி அவங்க மைண்ட்ல இப்போ ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ போக போக ஒன் பை ஒன்னா ட்ரூத் ரிவீல் ஆச்சுன்னா தான் எல்லா உண்மைகளும் வெளியே வரும். ரேவதி வந்து கார்த்தியை புரிஞ்சுப்பாங்க. பட் கார்த்தி கல்யாணம் பண்ணிக்கிறது ரேவதியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அண்ட் சாமுண்டீஸ்வரியோடைய, அதாவது அவங்க ஃபேமிலியோடைய மானத்தை காக்க காப்பாத்துறதுக்காக தான் அவர் வந்து மேரேஜ் அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட கார்த்திகை தீபம் மூவ் ஆக இருக்கு. நாளைக்கு தான் இந்த கான்வர்சேஷனே வருது அப்படின்னு சொல்லும்போது நம்ம டேரக்டர் சொன்ன மாதிரி நெக்ஸ்ட் வீக்ல தான் வந்து கார்த்திக் ரேவதியோட மேரேஜ் இருக்க போகுது. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.